Allahu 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 Allah Allahu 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 Allah.
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، تنزيل من رب العالمين. قال النبي صلى الله عليه وسلم: سيأتي على الناس زمان لا يبقى من الإسلام إلا اسمه، ولا يبقى من القرآن إلا رسمه، مساجدها عامرة وهي خراب. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அன்பினைந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, புனிதமிக்க ஷாபான் மாதத்தின் முதல் வாரத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இன்னும் சில ஜும்ஆக்களிலே ரமலானுடைய மாதத்தை நாம் எதிர்பார்த்த நிலையில் இருக்கிறோம். அந்த அருள் பொங்கும் மாதம் நமக்கு மிக அருகாமையிலே, மிக நெருக்கத்திலே இருக்கிறது. அல்லாஹ் அனுபவிக்கும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஷாபான் மாதம் வந்துவிட்டாலே அவர்களது நடை உடை பாவனைகளிலே வித்தியாசம் தெரிய ஆரம்பித்துவிடும். மகிழ்ச்சி அவர்களிடத்திலே ததும்ப ஆரம்பித்துவிடும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் அதிகம் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாக, அதிகம் அதிகம் நோன்புகளை நோற்பவர்களாக, நஃபிலான நோன்புகளை நோற்பவர்களாக நபி அவர்களை பார்க்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அதிகமாக நோன்பு நோற்றார்களே தவிர தன் உம்மத்தினரை நோக்கி சொன்னார்கள், நீங்கள் ரமலானுக்காக தயாராகுங்கள், நீங்களும் நஃபிலான நோன்புகளை வைத்து பலகீனப்பட்டு போனால் பிறகு ரமலானுடைய மாதம் உங்களுக்கு கஷ்டமாகி விடலாம், எனவே உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று உம்மத்தின் மீது அக்கறை கொண்டு கருணை கொண்டு சொன்னார்கள். ஆனால் நபியவர்கள் அதிகம் அதிகம் நஃபிலான நோன்புகளை நோற்பவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள் தங்களுடைய வரவு செலவு கணக்குகளை எல்லாம் இந்த ஷாபான் மாதத்திலே வைத்துக் கொள்வார்கள். தங்களை அண்டி பிழைப்பவர்கள், அருகாமையில் இருப்பவர்கள், அன்பர்கள், நண்பர்கள், இரத்த பந்தங்கள், சொந்தங்கள் அவர்களுக்கெல்லாம் ஷாபான் மாதத்திலேயே அவர்களுக்கான ஹக்கை தந்து அவர்கள் ரமலானுடைய மாதத்திலே தம்மை போன்று அவர்களும் செலவு செய்து வாழ வேண்டும், சந்தோஷம் அடைய வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை சஹாபாக்கள் தங்களது வழமையிலே வைத்திருந்தார்கள். எந்த ஒரு துணி எடுப்பதாக இருந்தாலும் தைப்பதாக இருந்தாலும் அனைத்தையும் ஷாபான் மாதத்திலேயே முடித்துக் கொள்வார்கள். ரமதானுடைய மாதத்திலே அதற்காக நேரங்களை ஒதுக்கி தராவீகை விட்டு சில நேரங்களில் நோன்பை கூட விட வேண்டியது வரும். சில நேரங்களில் வைத்த நோன்பை முறித்தவர்களெல்லாம் உண்டு. சில நேரங்களிலே நாங்கள் எங்களது இரத்த பந்தங்கள், சொந்தங்கள் இவர்களை எல்லாம் ஆதரிக்கிறோம் என்கிற பெயரிலே சஃபர் என்று வைத்து சஃபரிலே நோன்பை விடலாம் அல்லவா என்று ரமலானுடைய மாதத்தில் சகஜமாக 3 வேளை சாப்பிட்டவர்கள் எல்லாம் உண்டு. ஏதேனும் தங்களிடம் இருக்கிறதென்றால் அல்லாஹ்வே அனுமதி தருகிறான், அது வேறு. உடல் நலம் சரியில்லை, உடலை கவனிக்க வேண்டியிருக்கிறது, ஆரோக்கியத்தை பேண வேண்டியிருக்கிறது, அது அவர்கள் மீது கட்டாயமாகி விடுகிறது, ஃபர்லாகி விடுகிறது. எனவே அதற்காக அவர்களுக்கு சலுகையும் ரப்பின் தரப்பிலிருந்தே தரப்படுகிறது. ஆனால் அல்லாஹ் நமக்கு ஷாபான் மாதத்தை தந்தும் அந்த ஷாபான் மாதத்திலே நாம் அதையெல்லாம் கவனித்துக் கொள்ளாமல் விட்டு ரமலானுடைய மாதத்தை, அந்த அருள் மிகுந்த மாதத்தை, அதனுடைய நேரங்களையும் காலங்களையும் வீணாக்கலாமா? ரமலானுடைய மாதத்தினுடைய கடைசி பத்திலே, அந்த பத்தில் தானே அல்லாஹ் லைலத்துல் கத்ரையே வைத்திருக்கிறான். அந்த கடைசி பத்திலே ஊர் ஊராக செல்லுகின்ற அந்த சொந்தங்களையும் நாம் பார்க்கிறோம். ரமலானுடைய முதல் 20 நாட்கள் அவர்கள் கஷ்டத்திலே கழிப்பார்கள். ரமலானுடைய மாதம் முடிய போகிற நேரத்திலே அவர்களுக்கு அரிசி பருப்பு கிடைக்கும். இது முதலிலே கிடைத்திருந்தால் நாங்கள் சந்தோஷமாக இருந்திருப்போமே என்று சொன்ன குடும்பங்கள் எல்லாம் உண்டு. எனவே அதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று காரியங்களை சொல்கிறார்கள். ஒரு முஸ்லிமான மனிதன் மூன்று காரியங்களை மிக அதிகமாக கவனத்தோடு அவன் செய்வானேயானால், இன்றைய காலகட்டத்திலே இஸ்லாமியர்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்கல்லவா, தம்கி தேனா என்று சொல்வார்கள் உறுதியிலே. எந்த நேரத்திலும் அவர்களை அச்சத்திலேயே வைத்திருப்பது, எந்த நேரத்திலும் அவர்களை நிம்மதி இல்லாமல் அவர்கள் சந்தோஷமாக அவர்கள் மன ஆறுதலோடு அமைதியாக இருந்திடக்கூடாது என்பதிலே மிக கவனமாக இன்று எப்படி இருக்கிறார்களோ, இது இன்று நேற்றல்ல, இது நபியவர்களின் காலத்திலேயே இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் வந்து சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ், யூதர்கள் எங்களின் குறைகளை கண்டுகொண்டே இருக்கிறார்கள், எங்களிடத்தில் ஏதாவது குறைகள் தென்படுமா என்று பார்த்து கொண்டே இருக்கிறார்கள், கழுகு பார்வை பார்க்கிறார்கள். எங்களிடத்தில் ஏதேனும் ஒரு சின்னதொரு தவறு தெரிந்தாலும் அதை பெரிதாக பிரம்மாண்டமாக ஆக்கி, பாருங்கள் முஸ்லிம்கள் என்று சொல்கிறார்கள், இஸ்லாமியர்கள் என்று சொல்கிறார்கள், நேர்மையானவர்களாம், நியாயமானவர்களாம், இவர்கள் செய்கிற வேலையா இது என்று பூதாகரப்படுத்தி கலங்கப்படுத்தி கேவலப்படுத்த நினைக்கிறார்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவையும் கற்றுக் கொடுத்தார்கள், மூன்று செய்தியையும் சொன்னார்கள். அந்த துஆ ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன். அல்லாஹும்ம அஸ்துர் அவுராத்தினா வ ஆமின் ரௌஆத்தினா. யா அல்லாஹ், எங்களது குறைகளின் மீது நீ உன்னுடைய ரஹ்மத் என்னும் போர்வையை பொருத்திவிடு, எவருக்கும் தெரியாமல் ஆக்கிவிடு. குற்றம் குறைகளிலிருந்து நாங்கள் தப்பிக்கவே முடியாத மனிதர்கள், எங்களையும் அறியாமல் எத்தனையோ தவறுகள் நிகழ்ந்து விடத்தான் செய்யும். நீ உண்மையில் மன்னிப்பவனாக இருக்கிறாய். அந்த குற்றங்குறைகளை யாருக்கும் தெரியாமல் மறைத்து எங்களது கண்ணியங்களை பாதுகாப்பாயா. அல்லாஹும்ம அஸ்துர் அவுராத்தினா வ ஆமின் ரௌஆத்தினா. எங்களுக்கு என்ன அச்சத்தை ஏற்படுத்த நினைக்கிறார்களோ அந்த அச்சத்திலிருந்து அச்சமற்ற நிலையை அம்னிக்கு சமானா பனாதே, அம்னிக்கு தில் தேதே, மனது நிம்மதியாக இருக்க வேண்டும். எந்த அச்சமும் திடுக்கமும் எங்களது கல்விலே வரக்கூடாது. அதை ஏற்படுத்த நினைப்பவர்கள் அவர்களது சதிகளெல்லாம் சுக்கு நூறாக தவிடுபடியாகிவிட வேண்டும். எங்களது உள்ளத்துக்கு நிம்மதி கொடு என்று கேட்க சொன்னார்கள். அல்லாஹும்ம அஸ்துர் அவுராத்தினா வ ஆமின் ரௌஆத்தினா. இந்த துஆவை சொல்லி தந்தார்கள் சஹாபிகளுக்கு. பிறகு நபி அவர்கள் சொன்னார்கள், ஓ முஸ்லிம்களே, முஃமின்களே, நீங்கள் மூன்று காரியங்களை செய்யுங்கள், எந்த சக்திகளும் உங்களை ஒன்றும் செய்திட முடியாது, வெறும் அச்சுறுத்தத்தான் முடியும். ஆனால் இந்த மூன்று காரியங்கள் உங்களிடத்திலே இருந்தால் அந்த அச்சம் உங்களை பாதிக்காது.
ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் அவர்கள் நம்மை அச்சுறுத்துவார்கள். இதே அச்சம் அனைவருக்கும் தான் ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் அவர்கள் அச்சப்படாமல் இருக்கிறார்கள். நாம் அஞ்சிக் கொண்டிருக்கிறோம். காரணம், நமது கையிலே ஹக் இருக்கிறது, நமது கையிலே உண்மை இருக்கிறது, உண்மையான வாழ்க்கை இருக்கிறது, புரட்டு இல்லை, பொய் இல்லை, நம்மிடத்திலே அடாவடித்தனம் இல்லை, அநீதங்கள் இல்லை, யாரையும் அச்சுறுத்தி வாழுகின்ற தன்மையும் நமக்கு இல்லை. பிறருக்கு உதவியும் உபகாரமும் செய்து மட்டுமே பழக்கப்பட்டவர்கள் நாம். இந்த உயர்ந்த தன்மை இருக்கிற காரணத்தால் தான் அவர்களது அச்சுறுத்தல்கள் நமது கல்புக்கு கஷ்டம் தருகிறது. ஏற்கனவே அநீதத்தில் இருக்கிறார்கள், அநியாயம் செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த அச்சுறுத்தல் ஒன்றுமே பாதிப்பை தராது. நாம் மிக நேர்மையாக இருக்கிறோம், நியாயமாக இருக்கிறோம், ஹக்கிலே இருக்கிறோம். இது உலகமறிந்த உண்மை. இந்த ஹக்கிலே இருக்கிறோம் என்கிற காரணத்தால் தான் நாம் அச்சுறுத்தவே படுகிறோம். நாம் உண்மையில் இருக்கிறோம் என்கிற காரணத்தினால் தான் நாம் துன்புறுத்தவே படுகிறோம். ஒரு ஆபீஸ் இருக்கிறது, அதிலே பல ஸ்டாஃப்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலே பலதும் இருக்கும், கொடுக்கல் வாங்கல் போக்குவரத்து பலதும் இருக்கலாம். ஆனால் அதிலே ஒரு நேர்மையான ஆபீசர் உள்ளே வருகிறார், கரைப்படியாத ஆபீசர் உள்ளே வருகிறார். வைத்துக் கொள்ளுங்கள், உதாரணத்துக்காக சொல்கிறேன். இந்த கரைபடியாத ஆபீசர் இருக்கிறாரே, தானும் நேர்மையாக இருப்பார், பிறரையும் நேர்மையாக இருக்க வேண்டும் என்று சொல்லுவார். இருப்பவர்கள் எல்லாம் என்ன சொல்வார்கள்? வந்துட்டாயா பலா முசீபத், நமக்குள்ள 1000 இருந்துச்சு கொடுக்கல் வாங்கல் என்று சந்தோஷமா இருந்தோம், இவர் நேர்மையா இருக்கிறாராம். இவர் நேர்மையா இருக்கிறதும் இல்லாமல் நம்மளையும் புழைக்க விட மாட்டார். இப்பொழுது என்ன செய்யலாம்? இவரின் மீது அபாண்டமான பழியை சுமத்தி இங்கிருந்து அவரை வெளியாக்கினால்தான் நமக்கு நிம்மதி என்று எப்படி அந்த நேர்மையான அதிகாரியை அழித்து விட நினைக்கிறார்களோ, அப்படித்தான் மதங்களுக்கு மத்தியிலே நேர்மையான மார்க்கம் வந்தது. பல மதங்களுக்கு மத்தியிலே நேர்மையான மார்க்கம். அந்த நேர்மையான மார்க்கம் தானும் நேர்மையாக இருந்து அனைவரையும் நேர்மைப்படுத்தத்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறது, உழைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி உழைத்துக் கொண்டிருக்கும் நேரத்திலே இந்த மார்க்கத்தை சார்ந்தவர்களை அழித்து விட நினைக்கிறார்கள். ஆனால் நாம் மூன்று காரியங்களை செய்து கொண்டிருந்தால் நிச்சயமாக அவர்களது எண்ணங்கள் நிறைவேறவே செய்யாது. இது யார் சொல்லித் தந்தது? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தது. அந்த மூன்று விஷயங்கள் என்ன தெரியுமா? ஒன்று, உங்களுக்கு தரப்பட்ட குர்ஆனை நீங்கள் விட்டு விடாதீர்கள். இந்த குர்ஆனை போன்ற ஒரு நிஅமத் உலகத்திலே யாருக்கும் எந்த உம்மத்துக்கும் தரப்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிஅமத்து தான் குர்ஆன். குர்ஆனை விட்டு விடாதீர்கள்.
அல்லாஹ் பிஹி அக்வாமன், அல்லாஹ் இந்த குர்ஆனை கொண்டு ஒரு சமுதாயத்தை உயர்த்துவான். வயதஉ பிஹில் ஆகரீன், இன்னொரு சமுதாயத்தை தாழ்த்தி படு பாதாளத்திலே தள்ளி விடுவான் இதே குர்ஆனை கொண்டு. அது என்ன? குர்ஆனை மதித்தவர்கள், குர்ஆனை நேசித்தவர்கள், குர்ஆனின் மீது காதல் கொண்டவர்கள், அந்த கௌமை, அந்த கௌமுகள் வாழுகின்ற பூமியை, அவர்கள் வாழுகின்ற உலகத்தை அல்லாஹ் உயர்த்தி விடுவான், அவர்களையும் உயர்த்துவான். சமூகத்துக்கு மத்தியிலே மிக உயர்ந்த ஸ்தானத்தை தந்து அழகு பார்ப்பான். ஆனால் குர்ஆனை புறக்கணித்தவர்கள், குர்ஆனை ஓதாதவர்கள், குர்ஆன் மீது நேசம் கொள்ளாதவர்கள், அவர்களை அல்லாஹ் தாழ்த்தி விடுவான் என்றார்கள். யதஉ பிஹில் ஆகரீன். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக நாம் ஆக வேண்டும். சரி, குர்ஆனை எனக்கு ஓத தெரியலே ஹஸரத், என்ன தொடர்பு? தினந்தோறும் யாசின் சூராவை கேட்க வேண்டும். இந்த ஒன்று மட்டும்தான், குர்ஆன் மட்டும்தான். அதை ஓதினாலும் நன்மை, கேட்டாலும் நன்மை, ஓதி கொடுத்தாலும் நன்மை, தொட்டாலும் நன்மை, இருதயத்தோடு இணைத்தாலும் நன்மை, முத்திட்டாலும் நன்மை, நேசித்தாலும் நன்மை, அனைத்தும் நன்மை, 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 நன்மை. குர்ஆன் ஒன்று மட்டும்தான். அப்படி என்றால் எனக்கு ஓத தெரியவில்லை என்று காரணம் காட்டி ஒதுக்கி வைப்பதற்கல்ல. அதை நமது வீட்டினுடைய மேல் தளத்திலே ஓரமாக வைத்து அதை கண்ணியமாக அதை பாதுகாத்து பரக்கத் என்று வைத்தால் இல்லை இல்லை, அதை எடுத்து ஓத வேண்டும். அதை தூசி படிய விடக்கூடாது, அதை எடுக்க வேண்டும். ஓதவே தெரியவில்லை என்றாலும் குர்ஆனை எடுக்க வேண்டும், குர்ஆனை முத்திட வேண்டும், குர்ஆனை அணைத்திட வேண்டும், குர்ஆனை புரட்டிட வேண்டும், அதனுடைய எழுத்துக்களை கண்ணால் பார்க்க வேண்டும். அனைத்தும் நன்மை. ஆனால் 100க்கு 80% குர்ஆனை ஓத தெரியவில்லை என்பதற்காக தன் வாழ்நாளிலே குர்ஆனை தொடுவது கூட இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ஆனை நீங்கள் எடுங்கள், தொடுங்கள், பாருங்கள், அல்லாஹ் எழுதிய கடிதம், அந்த கடிதத்தை வாசியுங்கள், அதனுடைய மொழிபெயர்ப்புகள் எல்லாம் வந்துவிட்டன. பனி இஸ்ரவேலர்களுக்கு தௌராத் வேதம் இறங்கியது. அந்த தௌராத் வேதம் ஹதரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு திடீரென காணாமல் போய்விட்டது. தௌராத்தினுடைய அசல் ஏடு காணாமல் போய்விட்டது. ஒருத்தர் கூட அந்த தௌராத்தை மனனம் செய்தவர்கள் இல்லை. இப்பொழுது என்ன செய்வதென்றே புரியாமல் திகைத்தார்கள். தௌராத் வேதம் ரப்பு தந்த எவ்வளவு பெரிய நிஅமத், கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கியது குர்ஆன், ஒட்டுமொத்தமாக இறங்கியது தௌராத்.
அவன் எவ்வளவு பெரிய பாக்கியம்! ஒட்டுமொத்தமாக தூர்சினாமலை சென்றார்கள், தௌராத்தை கொண்டு வந்தார்கள். ஆனால் நபி அவர்களுக்கு அப்படியா? ஒட்டகத்தின் மேலே அமர்ந்திருந்தால் வஹி வரும்போது நபி அவர்கள் அப்படியே துவண்டு போவார்கள், ஒட்டகமே அமர்ந்து விடும். அந்த சுமையை தாங்கிக் கொள்ள முடியாது, அவ்வளவு கஷ்டம். மேலே ஒரு போர்வை போர்த்த சொல்வார்கள். போர்வை போர்த்தினால் வஹி முடிந்த பிறகு, ஜிப்ரீல் சென்ற பிறகு அந்த போர்வையை எடுத்தால் உடல் முழுக்க நனைந்திருக்கும், அந்த போர்வையெல்லாம் நனைந்துவிடும். அவ்வளவு கஷ்டம் குர்ஆனுடைய ஆயத்துகள் இறங்கியது. ஆனால் இறங்கும் போது அவ்வளவு கஷ்டமாக இருந்த குர்ஆனை அல்லாஹ் எவ்வளவு லேசாக்கினான் தெரியுமா? இப்பொழுது அந்த தௌராத் வேதத்தை தேடி திரிகிறார்கள், எங்குமே தௌராத் வேதம் கிடைக்கவில்லை, காணாமல் போய்விட்டது. கடைசியாக அந்த கௌமிலேயே உஸைர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒரு நபியை அல்லாஹ் தோற்றுவித்தார். ஏனென்றால் ஹதரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் மத்தியிலே வந்த நபிமார்கள் மொத்தம் 4000 நபிமார்கள் வந்தார்கள். நாம் டைரக்டாக வந்து விடுகிறோம், மூசா ஈசா டக்குன்னு வந்துடுறோம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். ஏனென்றால் நமக்கு மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தெரியும், அதற்கடுத்து ஹதரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தெரியும். இடையிலே வந்த 4000 நபிமார்கள், ஒன்றா இரண்டா, அதிலே ஒரு நபிதான் ஹதரத் உஸைர் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அவர்கள் வருகை தந்து சொன்னார்கள், என்ன தேடிக்கொண்டிருக்கிறீர்கள்? தௌராத்தை யாருமே மரணம் செய்தவர்கள் இல்லையே என்று கவலையாக இருக்கிறது. சரி, தௌராத்தை நான் ஓதுகிறேன் என்று தௌராத்தை சரளமாக ஓதி காட்டினார்கள். ஊருக்குள்ளே ஒருத்தருக்கு கூட மரணம் இல்லாமல் இருக்கும்போது அதை மரணம் செய்வதற்கு நாவிலே அது உருண்டு பிறண்டு வராது, அவ்வளவு கஷ்டமாக இருந்ததாம். மரணம் செய்தால் மனதில் தங்கவும் செய்யாதாம். அப்படிப்பட்ட ஒன்றுதான் தௌராத், அப்படிப்பட்டதுதான் இஞ்சில். ஏதோ காலமெல்லாம் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். எங்கே அதை மரணம் செய்தவர்கள் யாராவது இருக்கிறார்களா? இஞ்சில் வேதத்தை இல்லை. இப்பொழுது உஸைர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த தௌராத்தை சரளமாக ஓதிய நேரத்தில் அதை கேட்டவர்கள் பிரமிப்பிலே சொன்னார்களாம், இவர் மனிதர் அல்ல, அல்லாஹுவின் குமாரர். அல்லாஹ்வுடைய மகனா இருந்தா மட்டும்தான் தௌராத்தை ஓத முடியும். இவர் ஆச்சரியமாக இருக்கிறார். உஸைரு இப்னுல்லாஹ், உஸைரு இப்னுல்லாஹ் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார்.
தௌராத் வேதத்தை ஒரு நபி ஓதி காட்டிய நேரத்தில் அதை பொது ஜனங்கள் ஓத முடியாமல் போன காரணத்தால் இதை ஓதுகிறார் என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல, இவர் மனிதனாக இருக்க வாய்ப்பில்லை, அல்லாஹ்வின் குமாரர் என்று சொல்லிவிட்டார்கள். ஆனால் அல்லாஹ் இந்த குர்ஆனை எப்படி வைத்திருக்கிறார்? 7 வயது சின்ன குழந்தை, அதுவும் குர்ஆனை மரணம் செய்து விடுகிறது. 7 வயது தான். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் 7 வயதாக இருக்கிற போதே ஹாஃபிதுல் குர்ஆனாக இருந்தார். கேட்டார்கள் அந்த தாயிடத்திலே, உனது மகன் 7 வயதில் ஹாஃபிதாகி விட்டானே, எப்படி அது என்று கேட்டபோது, இல்லை, 15 ஜுசுக்களை என் கருவில் இருக்கும் போதே மரணம் செய்து விட்டான், மீதம் இருக்கிற 15 ஜுசுவை வெளியில் வந்த பிறகு ஹாஃபிதானான் என்று சொன்னார் அந்த தாய். அப்படி என்றால் அந்த தாய் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கருவில் இருக்கும் போது எந்த அளவுக்கு குர்ஆனை ஓதிக்கொண்டே இருந்திருந்தால் கருவில் இருக்கும் போதே மரணம் செய்திருக்க வேண்டும். ஏங்க, நாம அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட குறைஞ்சபட்சம் காலையில யாசீன், மாலையில வாக்கியா, வாரத்துல ஒரு நாள் கஹ்ஃபு, ஆயத்துல் குர்சி, அர் ரஹ்மான் சூரா, இதையாவது தொடர்ச்சியா ஓதணுமா இல்லையா? அல்லாஹ் இந்த குர்ஆனை எப்படி ஆக்கியிருக்கிறான்? 7 வயது சிறுவனையும் ஹாஃபிதாக்கி விடுகிறான். 70 வயது 80 வயதை தாண்டிய குடுகுடு கிழவனாக இருந்தாலும் ஹாஃபிதாக்குகிறான். அவர்களது உள்ளத்திலேயும் பதித்திடும். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ஒரு 8-9 வருடங்களுக்கு முன்பாக நான் சென்று கொண்டிருந்தேன் நடந்து. அப்பொழுது எனக்கு அறிமுகமானவர் வருவாய்த்துறையிலே மிகப்பெரிய அதிகாரி. அவர் என்னை பார்த்து, அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத், எங்கே நடந்து போகிறீர்கள் என்றார். இல்லை, இங்கே ஒரு வேலையாக போகிறேன். அப்படியா, நான் வாக்கிங் போவது வழக்கம், நானும் உங்களோடு வரலாமா இந்த தெரு கடைசி வரையிலும் என்று கேட்டார். வாருங்களேன், பேசிக்கொண்டே போகலாம் சொன்னார். வேறொன்றும் இல்லை ஹஸ்ரத், நான் யாசீன் சூராவை மிக கஷ்டப்பட்டு மரணம் செய்திருக்கிறேன், அதை ஓதி காட்டவா அப்படின்னு கேட்டார். எத்தனை வயதை? எங்க ரிட்டையர்ட் ஆயிட்டார், ஆனா மிகப்பெரிய அதிகாரியாக இருந்தார். நான் யாசின் சூராவை கஷ்டப்பட்டு மரணம் செய்திருக்கிறேன், அதை நான் உங்களிடத்தில் ஓதி காட்டவா, சரியா என்று பார்க்கிறீர்களா என்றார். அப்படி என்றால் இந்த குர்ஆனை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா 7 வயது குழந்தைக்கும் லேசாக்கி இருக்கிறான், 70 வயதை கடந்தவர்களுக்கும் லேசாக்கி இருக்கிறான். ஏன், கண் தெரியாதவர்களும் ஹாஃபிதுகளாக இருக்கிறார்கள், கைகால்கள் முடமாகி போனவர்களும் ஹாஃபிதுகளாக இருக்கிறார்கள். ஒரு ஹாஃபில் மிக ஆச்சரியமான ஹாஃபில், அவருக்கு உலக வார்த்தைகள் பேச வராது.
அவருக்கு தண்ணீர் தேவை என்றால் தண்ணீர் என்று சொல்ல முடியாது, தன்னுடைய சுய தேவைகளை சொல்ல முடியாது. அவருக்கு பேச்சு வராதவராக இருக்கிறார். ஆனால் குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபிதாக இருக்கிறார். இது எப்படிங்க சாத்தியம்? அவருக்கு குர்ஆனை ஓத முடியும், குர்ஆனை திருத்தமாக அழுத்தமாக ஓதுகிறார். ஆனால் பேச்சு வரவில்லை என்கிறார்கள். ஆச்சரியம் இதெல்லாம். இது ரப்பு நமக்கு தந்த மிகப்பெரிய கிஃப்ட் அல்லவா? இதை விட இன்னொரு ஆச்சரியத்தை சொல்கிறேன். தலையிலே பட்டை போட்டு மிகப்பெரிய குங்கும பொட்டு வைத்து கைகால்களெல்லாம் திருநூரை தடவி தலைமுடியை பல ஆண்டுகளாக சீவாமல் ஒன்றோடொன்று ஒட்டி போய் அந்த முடிகளை எல்லாம் ஒன்று திரட்டி கோபுரம் போன்று தலையிலே முடி சூடி பார்ப்பதற்கே பயங்கரமான தோற்றம். ஒரு பெண்மணி, சாமியார் பெண்மணி, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அந்த உச்சரிப்பிலே அந்த பெண்மணி இஸ்லாமிய பெண்மணி அல்ல என்று தெரிகிறது. மிக அழகான தோற்றமும் அப்படித்தானே இருக்கிறது. ஆனால் அந்த குர்ஆனை அச்சு பிறழாமல் ஃபாத்திஹா சூராவை ஓதி காட்டுகிறார். தஜ்வீதோடு, தர்த்தீலோடு, மத்து சத்துகளோடு ஆயத்துல் குர்சியை ஓதி காட்டுகிறார். நினைத்து பாருங்கள், அல்லாஹ் இந்த குர்ஆனை எவ்வளவு லேசாக்கி இருக்கிறான். பூ விற்கின்ற ஒரு சாமியார் அவரிடத்தில் பூ வாங்க போன நேரத்தில் ஒவ்வொரு தடவையும் நான் இதை சொல்வதுண்டு. இதை என்னிடத்தில் ஒரு அன்பர் சொன்னார், ஹஸ்ரத், இதை உங்களது நாவிலிருந்து கிட்டத்தட்ட 5-6 தடவை கேட்டுட்டேன்னார். நான் சொன்னேன் 50 தடவை கூட சொல்லுவேன். காரணம், இந்த குர்ஆனை அவர்கள் எந்த அளவுக்கு மதித்திருக்கிறார்களோ அந்த மதிப்பும் மரியாதையும் நமது கல்வியிலே வரவில்லை என்பதற்காக. அந்த சாமியார் என்னிடத்தில் சொன்னார், தன்னுடைய ஜோல்னா பையில என்னென்னவோ வச்சிருக்கிறார், அழுக்கா இருக்கு, அதுக்குள்ள இருந்து ஒரு யாசின் சூறாவை எடுத்து காட்டி இதை ஓதாம எந்த காரியமும் செய்யறதில்லைன்னு சொன்னார். ஆச்சரியத்திலே உறைந்து போனேன். அல்லாஹ் இந்த குர்ஆனை எவ்வளவு லேசாக்கி இருக்கிறான் பார்த்தீர்களா? ஆனால் அந்த குர்ஆனோடு நம்முடைய தொடர்பு என்ன பெரியவர்களே? நபி அவர்கள் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் குர்ஆனை மதித்திடுங்கள், குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக இருங்கள், குர்ஆனை நீங்கள் ஓதிக்கொண்டே இருங்கள். குர்ஆன் ஓதுவதினால் அவனது உள்ளம் நிறைவடைவதில்லை, போதும் என்று ஆவதே இல்லை. நமக்கும் விவரம் தெரிஞ்ச காலத்திலிருந்து வல்லோஹா ஓதிக்கிட்டு தான் இருக்கும், கேட்டுட்டு தான் இருக்கிறோம். போதும்னு வந்துருச்சா மனசு? இன்னா அதைனா கல் கௌசர் ஓதிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா நமக்கு என்னைக்காவது போதும்னு வந்துச்சா? என்னிடத்தில் ஒருவர் கேட்டார், ஹசரத் எனக்கு தெரிஞ்சதே 3 சூறா தான், அதைத்தான் ரிப்பீட் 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 பண்ணிக்கிட்டு இருக்கேன், பரவாயில்லையான்னு கேட்டார். அல்ஹம்துலில்லாஹ், இது கூட தெரியாம எத்தனையோ பேர் இருக்காங்க. குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். பத்ரே ஆலம் மிகப்பெரிய பெருந்தகை மதீனாவிலே ஜன்னத்துல் பக்கீல் அடங்கி இருக்கிறார்கள். பத்ரே ஆலம் தர்ஜுமான சுன்னா என்கிற கிதாபை எழுதியவர்கள். அவர்களது மகனார் ஆஃப்தாபே ஆலம் அவர்கள் சொல்கிறார்கள், என் தந்தையை அடக்கிய பிறகு 6 மாதத்துக்கு ஒரு முறை அடக்கப்பட்ட இடத்திலிருந்து அங்கே ஜனாசா மண்ணோடு மண்ணாக இருக்கலாம், அது மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம், இன்னொரு ஜனாசாவை அடக்குவதற்காக மதீனாவிலே ஜன்னத்துல் பக்கியிலே 6 மாதத்துக்கு ஒரு முறை எடுப்பது வழக்கம். அப்படி என்னுடைய தந்தையின் இடத்தையும் அவர்கள் எடுத்தார்கள். ஆனால் மீண்டும் என் தந்தையவே வைத்து விட்டார்கள், வேறு யாரையும் மாற்றி அடக்கவில்லை. காரணம், என் தந்தையினுடைய கஃன் கூட அழுக்காகவில்லை. என் தந்தையினுடைய கஃன் கூட அழுக்காகவில்லை, நேற்றைய தினம் அடக்கியதை போன்று இருந்தது. எனவே அந்த அரசு அவர்களை எடுத்துவிட்டு இன்னொருவரை அடக்க மனதில்லை, அவர்களையே வைத்து விட்டார்கள். ஒவ்வொரு 6 மாதத்துக்கும் ஒரு முறை நான் இந்த ஆச்சரியத்தை காண்கிறேன். உடனே அவர்களிடத்தில் கேட்டார்கள், சொல்லுங்கள் உங்களது தந்தையினுடைய நிலை என்ன, இவ்வளவு உயர்ந்த அந்தஸ்தை எப்படி பெற்றார்கள் என்று கேட்டபோது, हमारे वालिद साहब के पास एक आदत था, कोई हाफिज़ कुरान बैठे रहे तो उनके सामने अपने पाँव को नहीं, उनके सामने नहीं करते थे। ஒரு ஹாஃபிஸுல் குர்ஆன், குர்ஆனை மனனம் செய்தவர், ஹஸரத் அவர்களே மிகப்பெரிய ஆலிம், ஒரு குர்ஆனை மனனம் செய்தவர் அமர்ந்திருந்தால் அவரை நோக்கி தனது காலை நீட்ட மாட்டார்கள். சொல்லுவார்கள், அவர் அவரல்ல, குர்ஆன் அமர்ந்திருக்கிறது, அவர் அமர்ந்திருக்கவில்லை. அங்கே இருப்பது எது? குர்ஆன் அமர்ந்திருக்கிறது. குர்ஆன் சல்தா ஹே, குர்ஆன் பிர்தா ஹே, குர்ஆன் बैठता है, குர்ஆன் காத்தா ஹே, குர்ஆன் சோத்தா ஹே, அது குர்ஆன். எனவே அவரை நோக்கி நான் காலை நீட்ட மாட்டேன் என்று சொல்லுவார்கள். இந்த கண்ணியத்துக்காக அல்லாஹ் இந்த கண்ணியம் தந்திருப்பான் என்று நான் நம்புகிறேன் என்று சொன்னார். அப்படி என்றால் குர்ஆனை மதிப்பவர்களாக இருந்தாலே அல்லாஹ் நமக்கு தனிப்பட்ட பலத்தை தருவான். நம்மை வீழ்த்துகின்ற சக்தி எவருக்குமே இருக்காது. அந்த குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக நாம் ஆக வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஓதவே தெரியவில்லை என்றாலும் குர்ஆனை எடுக்க வேண்டும், குர்ஆனை திறக்க வேண்டும், குர்ஆனை முத்த வேண்டும். குர்ஆனை முத்திடுவது பிதஅத் என்று சொல்லிவிடுவார்கள், அதையும் நம்மிடமிருந்து எடுத்து விடுவார்கள், அந்த இஷ்டையும் எடுத்து விடுவார்கள். ஆனால் உண்மையிலேயே பிதஅத் அல்ல, ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய சுன்னத்தாக இருக்கிறது. காப் உபை இப்னு காப் சய்யிதுல் குரா, மிகப்பெரிய காரி, அவர்களுடைய சுன்னத்தாக இருக்கிறது. சஹாபிகளிலேயே மிகப்பெரிய காரியாக இருந்தவர்கள் உபை இப்னு கஅப். அவர்கள் குர்ஆனை எடுத்தால் முதலில் முத்தமிடுவார்கள், நெஞ்சோடு அணைப்பார்கள். இரண்டுமே அவர்களின் சுன்னத்தாக இருக்கிறது. பிதஅத்தாக இருந்தால் அவர்கள் செய்திருப்பார்களா?
எனவே குர்ஆனை எடுக்க வேண்டும். ஓதவே தெரியவில்லை என்றாலும் புரட்ட வேண்டும், பார்க்க வேண்டும், அந்த எழுத்துக்களை பார்த்து ரசிக்க வேண்டும், நெஞ்சோடு அணைக்க வேண்டும், முத்திட்டு இது எனது ரப்பு அனுப்பியது என்று சொல்லி மூடி வைக்க வேண்டும். இந்த அளவுக்காவது தொடர்பில் நாம் இருந்தால் நிச்சயமாக இந்த குர்ஆன் நம்மை பாதுகாக்கும். இனி இன்னும் இரண்டை நபி அவர்கள் சொன்னார்களே, அது என்ன என்று கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ஜும்ஆவிலே நிறைவுபடுத்துவேன். வல்ல ரஹ்மான் சொன்னதை கொண்டும் கேட்டதை கொண்டும் அமல் செய்யும் பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வாரி வாரி வழங்கிடுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.